ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்மராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதம் ஆகஸ்ட் மாத கிரகநிலை ஆரம்பிப்பது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து நிமணயோகம் பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டமானது உங்களோட ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல தொடர்புடையனால இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளி மாநில தொடர்புகள் பயணங்கள்னால வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே எப்பொழுதுமே இருக்கிற பன்னிரெண்டு ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா தலையாய ஒரு ராசின்னு சொல்லலாம். சூரியனை மையமாக கொண்டு தான் இந்த நவகிரகங்களுமே சுழன்று வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ நவகிரகங்களின் தலைவன் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவானோட அம்சம் பெற்ற இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாருக்குமே நீங்கள் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. அதிகார பதவிகளை வைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. ஆளுமை திறன் மிக்க ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஒரு குடும்ப, நீங்கள் சிம்மராசியில் ஒரு பிள்ளை உங்கள் வீட்டில் இருக்குனாக்கா வீட்டில் உள்ள நபர்களில் இவங்களோட பேர் இந்த சிம்மராசிக்கு சொல்லக்கூடிய நபர்களோட கேள்விகளை கேட்டு தான் அந்த வீடானது ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். ஆனால் இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் பல்வேறுபட்ட சோதனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். கொஞ்சம் நான் நலமாக தான் சார் இருந்துட்டு இருந்தேன், நல்லபடியாக தான் வளர்ச்சிகள் நீங்கள் சொன்ன மாதிரி அதிகார பதவிகளும் பதவி உயர்வுகளும் எந்த விதத்திலும் தடையில்லாத ஒரு அமைப்புகளும் எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கையும் நான் சொன்னால் எல்லாரும் கேட்டுக்கொள்ளக்கூடிய அமைப்புகளும் ஊரில் தனக்குன்ற ஒரு மதிய மரிய மதிப்பு மரியாதை கௌரவத்தை வச்சுக்கிட்டு தான் சார் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடமான காலகட்டமாக அந்த அமைப்புகள் சிறப்பாக இல்லை சார், என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவிட் தொடங்குனது இல்லைங்களா, அந்த காலகட்டத்திலேருந்தே இந்த கேதுவின் பிடியில் உங்கள் ராசிநாதன் மாட்டினார். அந்த காலகட்டத்திலேருந்து இந்த நேர காலகட்டம் வரலும் அது விடாத ஒரு பிடியாக இருந்துட்டு இருந்ததை பார்க்க முடியுதுங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலேருந்து தான் உங்களுக்கு இந்த சோதனைகள் தொடங்க ஆரம்பிச்சதுன்றீங்க. ஆனால் அந்த சோதனைகள் விலகி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தொடங்கிருச்சு. அதனால் நீங்கள் எதுவும் கவலையே பட வேண்டாம். இனிமேலுக்கு உங்களோட வாழ்க்கையில் போட்டி பொறாமைகள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாதுங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க, இப்போ தானே எங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த நேரத்தும் இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் நேரம் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, அஷ்டமச்சனி காலகட்டம்னா பெரிய லெவலில் பாதிப்பு வண்டி வாகன தடைகள்லாம் ஏற்படும் சொல்கிறாங்களே, எதுவும் கவனமாக இருக்குமானா நீங்கள் கவனையே கவலையே பட வேண்டாம். எவ்வளோ நாள் வரலும் தெளிவாக சொல்ல வர பாருங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கும், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு கேந்திரத்துல குரு பகவான் உட்காந்தா சனி பகவானோட கை கட்டப்பட்டிருக்குன்றீங்க. அப்ப அஷ்டம சனியின் தாக்கங்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரலும் நடக்க போறது கிடையாது. இந்த உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால பல்வேறு ப பல காலமும் நடக்காத ஒரு சில விஷயங்கள் இந்த நேர காலத்தில் நடந்தேறதுக்கான ஒரு காலகட்டமாக உருவாகுதுன்றீங்க. அதனால சிம்மராசி என்பவர்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்க. எதிரி எதிரிகளை விட்டு விலக போற விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள், தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குடும்பத்துல வெகு நாட்களாக ஒரு சுப நிகழ்வுகளே செய்யாத ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம்னு நினைப்போம், ஏதோ ஒரு த அசம்பாவிதமான ஒரு நிகழ்வுகள் நடந்து போயிடும், தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் காலகட்டம் வரலுமே உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்க்கறது ஒரு யோகங்க. அப்போ நான்காம் இடத்தை நான்காம் இடமானது வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகங்க. அப்போ நிரந்தரமான வீடு இல்லாத நபர்களுக்கு வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்கள், வண்டி வாகனங்கள், புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், நிலங்கள் சேர்க்கைக்கான ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ தாயாரின் உடல்நிலையானது இந்த நேர காலகட்டத்தில் மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள். உண்மையிலே இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையில கொஞ்சம் உடல் பாதிப்புகள் ஏற்பட்டக்கூடிய காலகட்டம் உருவாயிருக்கும். இதுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களோட தாயின் உடல்நிலையானது ஆரோக்கியமானது சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுதுன்றீங்க. அதனால சிம்மராசி என்பவர்களுக்கு ஒன்றும் கவலையப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குரு பகவானின் பார்வையினால பல்வேறுபட்ட சுப அமைப்புகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை நீங்கள் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வாங்க போறீங்க. வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சுப நிகழ்வுகளானது இந்த மாத காலத்தில் நடந்தேறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ ஐந்தாம் இடமானது திருமணம், கா காதல், குலதெய்வத்தின் அருளை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேரத்தில் திருமணமாகாத நபர்களும் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பருவ அமைப்புகளும் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும்னா சமுதாயத்தினால உங்களுக்கு அந்தஸ்து, மதிப்பு, மரியாதையும் கௌரவமும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ சிம்மராசி என்பவர்களின் வாழ்க்கையில ஒரு வளர்ச்சிகளை சந்திக்க போறீங்க. தொழில் மூலியமா லாபத்தை சேர்ந்து சம்பாதிக்க போறீங்க. தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, பதவிகள் தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக வியாபார தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் வியாபார வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க.
அரசு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் யாரும் அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்குன்றதை நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டமச்சனியின் தாக்கங்களும் தொடரும். எப்போனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு தொடங்கும். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பயணிக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. வீடு மனை வாசல் வண்டி வாகனங்கள் இல்லாத நபர்கள் புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும், கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் யாராக இருந்தாலும் சிம்மராசி நபர்களுக்கு கல்வியில் ஒரு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். ஒரு ஞாபக மறதி இருந்த நபர்கள்லாம் ஞாபக சக்தியோட கல்வியில் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி என்பவர்களுக்கு உருவாக போகுதுங்க. எதிரி வம்பு வழக்குகள்ன்ற இந்த காலகட்டங்கள் நீங்கி எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை இனிமேல் தொடர போறீங்க. வம்பு வழக்குகளிலிருந்து பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். யாரோ செய்த குற்றத்துக்காக நீங்கள் தண்டனை அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த நேர காலங்களில் சிம்மராசி என்பவர்களின் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிர பகவான் பதினோராம் இடத்திலிருந்து செயல்பட்டு அந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து தனக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதரத்தினால ஆதாயங்களும் உங்களோட இளைய சகோதரத்தில் அது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா சித்தப்பா, உங்களோட ஆண் பிள்ளையாக இருக்காங்க அப்படின்னாக்கா இளைய சகோதரம் ஆண் பிள்ளையாக இருக்காங்கன்னா அவங்களால திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அவங்களுக்கு ஏதாவது திருமணம் நடக்காம காத்திருந்தால் அந்த திருமண யோகங்கள் இந்த மாதத்தில் கூடி வரதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த ஒரு வருட காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி கொள்றீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த ஒரு வருட காலத்தில் அஷ்டமச்சனிலாம் இருக்குன்னு நம்ப வேண்டாம். உங்களோட முயற்சிகள் எடுத்தால் அந்த கால எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அதே போல் ராசிக்கு ராசியிலே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு, அதாவது நீர் நீர்நிலை உள்ள இடங்கள், அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில், ராமேஸ்வரம், காளஹஸ்தி, இந்த மாதிரி உள்ள நீர்நிலை சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா முன்ஜென்ம கர்மாவுக்கின் பலன்களை நீக்கி இதுக்கு பிறகு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது பதினோராம் இடமான அந்த லாபஸ்தானத்துல ஏற்படுது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லா இடத்துலயும் ஒரு தொழில் ஜாம்பவான்களாக இருப்பாங்க. வேலை செய்கின்ற நபர்களாக இருந்தாங்கன்னா அந்த வேலை இடத்துல மிகப்பெரிய உயர் அதிகாரிகளாக இருப்பாங்க. ஒரு அதிகாரத்தன்மை அப்படின்றது இவர்களினுடைய இந்த சிம்ம ராசி அன்பர்களினுடைய ரத்தத்திலேயே ஊர்னது. அதை யாராலையும் மாற்றவே முடியாது. இவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம டீக்ரேட் பண்ணாலும் அந்த டீக்ரேட் பண்ற இடத்துல கூட அவர்களினுடைய அதிகாரத்தன்மை அப்படின்றது குறையவே குறையாது. அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன வளர்ச்சிகள் ஏற்பட்டு அவர்களுக்கு தேவையான சிலவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது மிக மன நிறைவை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இவர்களினுடைய ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அந்த குருவும் சுக்கிரனுக்கும் சேர்ந்து அந்த ஏழாம் பார்வையாக சமசப்தமா ஸ்தானத்தை ஆகப்பட்ட அந்த தனுசு ராசியை பார்க்கறதுனால அந்த தனுசு ராசி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தான ஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது மன நிறைவை, வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த வேலை வாய்ப்புல அதிகப்படியான ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில சிம்மராசி அன்பர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் எங்களுக்கு வேலைன்றது கிடைக்கல மேடம், நிறைய முயற்சி செய்துட்டோம், கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களாக பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத நெருக்கடிகள், வேலையிலையும் பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருந்தா கூட அந்த வேலையில தேவையில்லாத நெருக்கடிகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த நெருக்கடிகள்ல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். இந்த தருணத்துல இருந்தே பாத்தீங்கன்னா வேலை இடத்துல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இந்த மாதிரியாகெல்லாம் அவர்களினுடைய சூழ்நிலையே மாறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்திலிருந்து இவர்களினுடைய தொழில்ல இருக்கக்கூடிய சில வாய்ப்புகள் அப்படின்றது வளரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதனால் வரைக்கும் அந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அனுபவித்த இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்திலிருந்தே அந்த தொழில்ல ஒரு வளர்ச்சி, அடுத்து பாத்தீங்கன்னா நஷ்டம் இல்லாம இருக்காது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இவர்களினுடைய எட்டாம் இடத்துல அந்த சனி இருக்கிறாரு, இப்ப வக்ரமாக இருக்கிறார். அதனால இன்னும் ஒரு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சியும் இருக்கும். ஆனாலும் அந்த தொழில் வளர்ச்சியாகப்பட்டது பெருமளவு நஷ்டத்தை குறைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தான் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒண்ணுமே இல்லாம அந்த தொழில்ல ஒரு வாய்ப்புகள் இல்ல, பிசினஸ் இல்ல, என்ன பிசினஸ் பண்ணாலும் அதுல பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் வரும். நிறைய பேர் அரசாங்கத்துல ஒரு டெண்டர் மாதிரி எடுக்க முடியல, நிறைய கான்ட்ராக்ட் வந்துட்டு இருந்த அந்த தொழிலே பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு இருந்தாப்புல ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்திலிருந்தே அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியிலிருந்தே இந்த கஜலட்சுமி யோக காலகட்டத்திலிருந்தே அந்த வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கணும். திருமண உறவுகள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த குரு சுக்கிரன் மிக அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. திருமண உறவுல ஏற்கனவே கசப்பான ஒரு அனுபவத்தை பெறக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்கள் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலேயே போச்சு. நல்ல அந்யோன்யமாக ரொம்ப அன்பு பாசத்தோட இருந்த தம்பதிகள் கூட இந்த கடந்த ஒன்றரை வருடங்கள்ல மிக பெரிய அளவுக்கு அந்த பிரிவை சந்திச்சிருப்பீங்க. அந்த சந் அந்த பிரிவுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஒரு மாத காலகட்டம். எப்படி மேடம் இந்த ஒரு மாதத்துல எங்களுக்கு எல்லாமே மாறிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்குண்டான முயற்சிகள் நீங்க கண்டிப்பா செய்வீங்க. ரெண்டு பேருக்கும் பிரியறதுக்கு மனம் இல்லாம தான் பிரிஞ்சிருப்பீங்க. ஆனா அதற்குண்டான முயற்சிகளை கண்டிப்பா நீங்க செய்யும் போது இதுல வெற்றி கிடைக்கிறதுக்கு நூறு சதவீதம் அமைப்புகள் இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல மிக பெரிய அளவு ஏமாற்றத்தை தன்னுடைய பண வரவுகள்ல சந்திச்சிருப்பீங்க. அதாவது ஒரு வருமானம் வருது, எங்கேயோ இருந்து வர வேண்டிய வருமானம் வருது, ஒரு பணம் வருது அப்படின்னா அதை இன்னொருத்தரை நம்பி நீங்க அதை வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, இல்ல இன்னொருத்தருக்கு ஒரு ஹெல்ப்பா பண்ணிருப்பீங்க. அதனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட நபரும் இந்த சிம்மராசி என்பர்கள் தான். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல சம்பளம் வாங்கி ஆபீஸ்ல இருக்கிற கூட இருக்கிறவங்களுக்கே ஒரு மாதம் மாதம் அவங்களுடைய ஒரு தொந்தரவு தாங்காமலையோ இல்ல தேவையில்லாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் பேர் வழி எதையாவது ஒண்ணு நீங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்டாகி போய் அவங்க கிட்ட லாக் ஆகிறது கூடிய ஒரு தன்மையாக எல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டம் அந்த வரவேண்டிய வருமானங்கள், ஏமாற்றப்பட்ட அந்த பணங்கள் எல்லாமே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய சிம்மராசி என்பர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னா, எங்களுடைய உயிர் எப்போ போகும்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தான் நிறைய சிம்மராசி என்பர்கள் போடுவாங்க. அதை நான் சில டைம் பார்ப்பேன், சிம்ம சிம்மராசி என்பர்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன். ஏன் அவர்களுக்கு மட்டும் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அந்த தொடை, அதாவது அந்த தொந்தரவுகள், அந்த பிரச்சனைகள் அப்படின்றது இவர்களால சமாளிக்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எப்போதுமே சிம்மராசி என்பர்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு ஆஹ் தடைகளாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்வுக்கு கொண்டு வரதான் முயற்சி செய்வாங்க. இப்போ இவர்கள் கைமீறி போயிடுச்சு. அந்த கைமீறி போனதுனால இவர்களுக்கு எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு வித்தையாக தான் இருக்கும், ஒரு சவாலாக தான் இருக்கும். எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிருப்பீங்க நீங்க வந்த காலத்துல இருந்தே. ஆனாலும் இப்போ ஒரு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஆள் இருக்கிறாங்க. இதுல இருந்து எல்லாம் எப்படி விடுதலை ஆகணும்னு தெரியாமல் இந்த மாதிரியாக ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலை, நமக்கு உயிர் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம், நம்மளால வாழ முடியலையே, நம்ம இந்த உறவுகள் முன்னாடி நம்மளால ஒரு ஆஹ் அந்தஸ்தோட இருக்க முடியலையே, ஏன்னா உறவுகள்னால ஏமாற்றப்பட்ட நபர்களும் அதிகமாக, அதே சமயத்துல அந்த கணவர் அப்படின்ற ஒரு பொசிஷன்ல இருந்து அந்த மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. இதுல இருந்தெல்லாம் அவர்களுக்கு விடுபட தெரியாமல் இந்த மாதிரியாக ஒரு விரக்தியான ஒரு மனப்பான்மைக்கு போயிருப்பீங்க. இந்த கஜலட்சுமி யோகம் இதுல இருந்து எல்லாம் மீட்டு வரக்கூடிய ஒரு தருணம் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மதிப்போட ஒரு மரியாதையோட, நீங்க நெகட்டிவான ரிசல்ட்டே எடுத்திருக்கிறீங்க, உங்களுக்கு விவாகரத்தே ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு உறவுகள்ன்றது உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இந்த காலகட்டத்துல பண்ணா எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது திருமணம் க கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல பண்ணுனா மிகவும் பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்துல அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கா? ஏன்னா உங்களுக்கு முதல் திருமணத்திலேயே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும். சாதாரணமா உங்களுக்கு பிரச்சனை நடந்து நீங்க விவாகரத்தாகி வெளியில வந்தீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. மிக பெரிய அளவுக்கு நீங்க எதுவுமே செய்யாத தப்புக்கு நீங்க தண்டனையை அனுபவிச்சு அதன் மூலமாக அந்த பிரிவுகள் மிகவும் கொடூரமாக இருக்கும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அதனால அந்த இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்ற ஒரு ஒரு மன குழப்பத்திலேயே இருக்கிறீங்க. அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தையோ இல்ல தசாபுத்தியையோ பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான ஒரு நன்மைகள் முழுவதுமாக பெறப்படும். இந்த மாதிரியான காலகட்டத்துல இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது ஐந்தாவதுக்குரிய, பூர்வ புண்ணியத்துக்குரிய, அறிவுக்கு உரிய, ஆற்றலுக்குரிய, வலிமைக்கு உரிய, காதலுக்கு உரிய, கலைக்கு உரிய சிம்ம ராசி. ஏங்க அதுக்கு மட்டும் அவ்வளவு? எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி எதிர்கொண்டு ஜெயிக்கும். அரசியலும் சரி, அரசு இதழும் சரி, அரசியலும் சரி, அரசு இதழும் சரி, சிறந்த சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும், நிலையாக வைத்திருக்க உதவும், நிலையாக வைத்திருக்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், நிலையாக வைத்திருக்க ஒரு கருவி. சிலவற்றை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், சிலவற்றை பிரித்து கொண்டுதான் ஆக வேண்டும். பார்த்தீங்களா? சிலவற்றை ஏற்றுக்கொண்டு ஆகணும், பலவற்றை பிரித்து கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள முடியாது, பொறுத்து கொள்ள வேண்டும். அப்படி எல்லாத்தையும் பொறுத்து தனது நிலையை மாற்றக்கூடிய தில்லுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா தமிழ்ல, அது என்ன வார்த்தைன்னு தெரியல, அதுக்கு உரியது சிம்மம். நெருங்கி வந்து விட்டது. நமது அரசியல் சாசனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு, நேயர் பெருமக்களுக்கு நெருங்கி வந்து விட்டது. எதில் வேணாலும் சேருங்க, சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு. நீங்கள் அரசியலுக்கு போனாலும் சரி, அரசுக்கு போனாலும் சரி, அரசு இதழுக்கு போனாலும் சரி, இல்லை இந்த இந்த என்ன சொல்லுவாங்க, டெண்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டெண்டர் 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 எடுத்து நடத்துகிறாங்க பாருங்க. அதாவது fifty percent government, fifty percent நான் கவர்மெண்ட். அந்த மாதிரி போனாலும் சரி, ஆன்மீகத்துக்கு போனாலும் சரி, வெளியூர் போனாலும் சரி, எல்லாமே தில்லா எடுத்து நடத்துங்க. எதை சப்போர்ட்டாக வச்சு நடத்தணும்? உங்கள் தசாபத்தியை வச்சு தான் சப்போர்ட்டாக வச்சு நடத்தணும். உங்க தசாபத்தி வச்சுதான் சப்போர்ட் நடத்தணும். அப்ப ஏன் உங்க தசாபத்தி எந்த இடத்துல நான் கொண்டு வர்றேன்? உங்களுக்கு என்ன நடக்குது இப்ப? அஷ்டமத்து சனி நடக்குது. அம்மா என்ன பண்ணிட்டா? கடகத்துல இருந்து என்ன பண்ணிட்டா? ஐயா கிட்ட தள்ளி விட்டா. அப்படியே என்ன பண்ணிட்டாங்க? உங்களை தள்ளி விட்டாங்க. அப்போ ஒரு வீட்டுல அம்மாவுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு ஆயில்யத்துக்கு முடிஞ்சு இப்ப பூசம் புனர்பூசம் பூசம் மகம் பூரத்துக்கு வந்துருச்சு, பூரத்துக்கு வந்துருச்சு. அப்ப என்ன ஆகும்? பூரத்துக்கு வந்தாலும் மகத்துக்கு வந்தாலும் உத்தர ஒன்னாம் பாதம் வந்தாலும் ஒன்றும் செய்யாது. என்ன செய்யும்? எந்த நெகட்டிவை கொடுக்கும்? சந்திர திசையா இருந்து ரிலேஷன்ஷிப்பா ஷேட் பிளான்ட், அந்த ஷேடு அந்த ராகு கேதுக்கள் இருந்தா தான் துன்பம், இல்லைன்னா பிரச்சனைக்கு அங்கே இடமே இல்லை. ஏன்னா அஷ்டம் திசையில டிஃபரன்ஸ் இருக்குதுங்க. பன்னெண்டு ராசிக்குமே அஷ்டம் திசைக்கு டிஃபரன்ஸ் இருக்குது. பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன்னுக்கு வந்து நைன்டி பர்சன்ட் கடகம் தான். சிம்மத்துக்கு எயிட்டி பர்சன்ட் கூட செவன்டி பர்சன்ட். ஒரு எட்டாம் இடத்த அட்டமாதிபதி யாரு, அட்டமாதிபதி பாவகம் யாரு, அட்டமாதிபதியில என்ன சாரம், அட்டமாதிபதியில எந்த கிரகம் இருக்குது, என்ன கோள் நடந்துகிட்டு இருக்குது, இது எல்லாம் கணக்கு பண்ணும்போது சிம்மத்துக்கு ஜஸ்ட் கொஞ்சம், சிம்மத்துக்கு கொஞ்சம் தான். அப்போ உங்க ராசிநாதன் கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுக்கு வரப்போறார். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல உங்க வீட்டுக்கு வரப்போறார். அப்போ உங்க வீட்டுல யார் இருக்கிறா? பெரிய ஆள் இருக்கார். ஒண்ணு அசைக்க முடியாத அவரை. யாரு அசைக்க முடியாத ஆள் யாருங்க சொல்லுங்க? அசைக்க முடியாத யாரு சொல்லுங்க? பின்னாடி வாங்க, லைன்ல வாங்க. வாங்கன்னா உடனே வீட்டுக்கு வந்துடாதீங்க, ஆன்லைன்ல வாங்க. நேயர் பெருக்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன், எந்த வினாவாக இருந்தாலும் எந்த கொஸ்டினாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே வாங்க. நகட்ட முடியாத பிள்ளையார் தானாங்க. பிள்ளையார் நகட்ட முடியுமா? உட்காந்துட்டா நம்ம எடுக்க முடியுமா? அதே போலத்தான் அதே போலத்தான் நகட்ட முடியாத போலத்தான். அப்போ யாரு அங்கே? கேது பகவான், மூலவர் கேது பகவான் பிள்ளையாருக்குரியவர் இருக்கிறார். அப்போ அவரோட ச சூரியன் சேரப்போறார். அப்போ சூரியன் சேரும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப கவனமாக. உங்கள் ராசிக்கு பேச்சு குறைவு, பேச்சாற்றல் குறைவாக இருக்கும். செய்கையை கொஞ்சம் தீவிரப்படுத்திக்கிறலாம். பிள்ளையார் மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. எங்கே போனாலும் ஒரு தடையை நீக்குவதற்கு பிள்ளையார் அவ்வளவுதான் செய்வார். அவரை மறந்துட்டீங்கன்னா எல்லாம் தோல்விதான். அவரை மறக்காம செய்யுங்க. எல்லா எந்த வேலையும் உங்களுக்கு உரிய வேலை, எந்த வேலை, அரசியல் எந்த வேலை, ஏற்கனவே சொன்ன வேலைகள் தான். எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக உங்கள் ராசிக்கு ஒன்று மட்டும் கவனம், குடும்பத்தில் கவனம், துணைவிட்ட கவனம், மனைவி மார்ட்ட என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா கேது இருக்கிறாரு, அங்கே ராகு இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் சனியும் சேர்ந்திருக்காரு. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் இல்லையா? அப்ப ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல உங்க யோகாதிபதி இருக்காரு செவ்வாய். ஆனா செவ்வாய் யோகாதிபதியை இருந்து என்ன செய்ய, யாரை பார்க்கிறாரு? சத்ருவை பார்க்கிறாரு. சத்ருவை பார்க்கிறாரு. அப்ப சத்ருவை பார்க்கும்போது என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால தான் அந்த சனியை நம்ம என்ன பண்றோம், ரொம்ப செவ்வாய் சனி பார்வையில் ரொம்ப நெகட்டிவ் ஜாஸ்தி வருங்க. பேசிக்கிட்டே இருப்போம், என்ன பேசுறோம்னு தெரியாது, ஆனால் சண்டை வந்துடும். பேசிக்கிட்டே இருப்போம், என்ன பேசுறோம்னு தெரியாது, ஆனால் பிரச்சனைகளுக்கு உருவாகும். அது யார் பார்வை? செவ்வாய் சனி. பார்த்தீங்களா? அதை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ ஆவணி மாதம் வரக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார். மகம் பூரம் உத்தரம். அப்போ மகம் பூரம் உத்தரம், மக நட்சத்திரம் ஏற்கனவே ஆல்ரெடியாக அந்த திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அந்த திரிகோணாதிபதியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்தரம் பிள்ளையார் வழிபாடு மக நட்சத்திரம். அம்பாள் ஆடிப்பூரம் இப்போ தான் வந்திருக்குது. இந்த மாதம்லாம் ஆடிப்புறம்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஆடிப்பூரம் வழிபாடு அம்பாலை நல்லா பண்ணுங்க, நல்லா நோம்புருங்க, நல்லா வழிபாடு பண்ணுங்க. கூட்டு பிரார்த்தனை வெற்றி கொடுக்கும். மகப்புறம் உத்தரம் சிவபெருமான அடுத்து நம்ம ஆவணி மாதம் கும்பிட போகிறோம். எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் அதில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் சிவரூபத்தில் இருக்கார். அவர் கும்பிட்டுக்கிட்டா நிச்சயமாக வாழ்வு சீராகும், சிறக்கட்டும், பேரும் புகழும் பெருகட்டும்.